எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. ஏனுங்க ஒரே ஆட்டை பார்த்தோன்னே எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க. ஏனம்மணி இன்றைக்கி என்ன ஆட்டை பற்றி வீடியோவா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனுங்கண்ணே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. இந்த புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வில்லேஜ் அம்மணி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. ஏன்னா அம்மணிக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்க கூட பகிர்ந்துட்டு இருக்கிறேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம இதில் வந்து ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு இதை பற்றியெல்லாம் சிறப்பாக நம்ம என்ன செஞ்சோமோ அதை வந்து உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கிறேனுங்க. சரிங்களா? சரிங்க, நாமளே பேசிகிட்டு இருக்காம போய் என்ன எதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதாவது எப்பயுமே நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் அதிகமாக ஆட்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, நான் ஏற்கனவே நிறைய என்னோடய வீடியோவில் சொல்லிக்கிறேன். மாட்டுக்கு முதலீடு அதிகம், ஆட்டுக்கு முதலீடு குறைவு. அதே மாதிரி பராமரிப்பும் ஆடுங்களுக்கு ரொம்ப குறைவு தானுங்க. சரிங்களா? மாட்டை விடவே ஆடுங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் நம்ம பராமரிக்க போகிறோமுங்க. நான் எப்பயுமே அடிக்கொருக்க இந்த ஒரு பழமொழி சொல்லுவேன், பட்டியில் ஆடு இருந்தால் பொட்டியில் பணம் இருக்குன்னு சொல்லி பெரியவங்க நம்ம ஊரில் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம் வந்துட்டு என்ன பண்ணுறதுங்க சொல்லுங்க பார்க்கல. இப்போ நமக்கு பணம் தேவையாக இருக்குது, நமக்கு எதுவும் நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம இன்னொருத்தங்கிட்ட போய் கடன் கேட்கறக்கு சூழல் இல்லைன்னா கூட நம்ம வீட்டு ஆடு இருந்துன்னா 2 ஆட்டை பிடிச்சி கொடுத்துட்டு நம்ம அது பணத்தை வாங்கி நமக்கு தேவையான அத்தியாவசிய செலவுகளை நம்ம பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா நான் பார்த்ததுலேருந்து, நான் சின்ன பிள்ளையா இருந்து நான் ஒவ்வொரு விஷயத்தை பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேனுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் ஏதோ காசு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஆடு மாடு தான் கொடுப்பாங்க. கொடுத்து போட்டு அதில் நிறையா பேர் இன்றைக்கி படித்தவங்களும் இருக்கிறாங்க. ஆட்டை மாட்டை கொடுத்து அந்த இதில் பணத்தை வாங்கி அதை கொண்டு ஃபீஸ் கட்டி, இல்லை அதில் படித்து முன்னுக்கு வந்தவங்க, இல்லை அதில் வந்து சீரு. இப்போது நான் நிறைய கிராம சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு வச்சுருப்பாங்க. தினத்துக்கு எப்போ பார்த்தாலும் ஆடு இத்தனை ஆடு வாங்கி வளர்த்திட்டு இருக்கேன்னு கேட்டாச்சுன்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு பற்றாக்குறை வந்தால் 10 ஆட்டை விற்றனா எனக்கு அது ஒரு வருமானம் ஆச்சு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஆடு வளர்த்துங்க, அது என்றைக்கும் நம்மளை கைவிடாதுன்னு நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு விஷயம் அதுதானுங்க. என்னோட சேனல்லையே போய் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்லேயே ஆடு வளர்ப்பை பற்றி நான் தெளிவாக அது என்ற அனுபவத்தை தான் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேனுங்க. ஏன்னா இப்போ புதுசாக ஆடு வளர்த்துறவங்களுக்குலாம் அதுக்கெல்லாம் என்னென்ன வியாதிகள் வரும் அப்படின்லாம் தெரியாது. அதுக்கான சொல்யூஷனும் நம்ம சொல்லிக்கிறோம் நம்ம சேனலில். சரிங்களா? இப்போ வந்து பார்த்து போட்டிங்கன்னா பனிக்காலமுங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லிக்கிறேன். இருந்தாலும் இப்போ புதுசாக நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்த்து போட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மகிட்ட நிறைய கேள்விகள், அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் கேள்வியே கேட்குறாங்க. அதில் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறோமுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ குளிர்காலம் வந்துங்க, இன்னும் சொல்லப்போனால் கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதமே ஆடெல்லாம் ரொம்ப பக்குவமாக தான் நான் வளர்த்தணும்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா அதுக்கு ஆட்டுங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சளி பிடிக்காமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லிக்கிறோமுங்க. இதில் குறிப்பாக ஒரு பாயிண்ட் நான் சொல்லி ஆகணும். அதாவது ஆட்டுக்கு வந்து இந்த துள்ளுமாறி வியாதின்னு ஒன்று இருக்குதுங்க. அது எப்படி அந்த வியாதி வரும்னு கேட்டிங்கன்னா, ஆட்டுக்கு வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்குமுங்க. அது ஒன்றும் நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம அது பார்த்தா ஓ ஆடு நல்லா தான் நிற்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது, நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஆடு அப்படியே சோர்ந்துருமுங்க. திடீர்னு பார்த்தா வயிறு பயங்கர உப்பலாயிருமுங்க. அப்படியே ஒரு மாதிரி உப்பிருங்க. என்னடா இது ஆட்டுக்கு வயிறு உப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே ஆட்டுக்கு வயிறு உப்பல் வந்தால் அது இன்னொரு விஷயம் இருக்குதுன்னு அதை பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது இந்த வீடியோ கீழே எண்டு ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா துள்ளுமாறி வியாதிக்கு இது வந்து ஒரு 3 சிம்டம்ஸ் ஒன்றா வருமுங்க. அது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வயிறு உப்பல் ஒன்றுங்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடு அப்படியே கீழே சாஞ்சிரும். சாஞ்சு வாயில் ஃபுல்லாக நுரதள்ள ஆரம்பிச்சிரும். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா காலும் கை அப்படியே எப்படி சொல்லுங்க, ஃபிக்ஸு மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிருமுங்க. இது தனித்தனியாக வந்தால் அதுக்கு வந்து வியாதி வேறீங்க. இது மூணு ஒன்றா வந்தால் இது வந்து ஆட்டுக்கு துள்ளு மாதிரி வியாதின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டால் என்ன மணி பண்ணுறது, ஏதாவது கை வைத்தியம் இல்லை மருத்துவரை போய் கூப்பிடணுமா அப்படின்னு பார்த்தா இது மேக்ஸிமம் அதிகமாக வராதுங்க. ஒரு வேளை வந்துட்டால் கண்டிப்பாக ஆட்டை வந்து காப்பாற்றுறது ரொம்ப சிரமங்க. ஏன்னா நம்ம ஆடு அந்த மாதிரி ஒன்று போயிருக்குது, அதை நாமளே பார்த்துக்கிறோம். நான் அப்புறம் கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு வந்து அது என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவங்க இந்த விஷயத்த சொன்னாங்க. அப்போது சரி இனி என்ன பண்ணுறது, அப்புறம் போயிடுச்சு. ஆனால் இனிமேல் இருக்கிற ஆட்டை நம்ம காப்பாற்றணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தா இந்த பனிக்காலம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயும் குறிப்பாக இந்த தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை மார்கழி தையிலேயே ரொம்ப பனி அதிகமாக பெய்யுங்க. இந்த இதில் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டை வந்து நீங்கள் ஒரு வேளை மேய்ச்சல் முறையாக இருந்தாலும் சரிங்க, இல்லை நம்ம தோட்டத்தில் கட்டுறோமுங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வெளியே கொண்டு வந்து தீவனத்தில் கட்டுறோம், இல்லை பக்கத்தில் கொஞ்சம் பசேன்னு இருக்குது அந்த பசுந்தீவனத்தில் கொஞ்சம் நேரம் கட்டி வைக்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் எப்பயுமே காத்தால, அதாவது முக்கியமாக இந்த பனிக்காலம் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த 3 மாதம் மட்டும் ரொம்ப நேரத்தில் கொண்டு வந்து கட்டாதீங்க. ஒரு 9 மணிக்கு மேலே இல்லாட்டி ஒரு 10 மணிக்கு மேலே கூட கொண்டு வந்து கட்டுங்க, தப்பு இல்லைங்க, சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. காத்தால வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த அது எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு புல்லுலையும் பார்த்தீங்கன்னா நுரையாட்டம் இருக்குமுங்க. அந்த நுரை தான் வந்து அந்த பனித்துளி, அதாவது பனித்துளியாட்டம் அப்படியே நுரைச்சிட்டு இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து என்ன பண்ணுன்னா காத்தால நம்ம கொண்டு போய் கட்டுன உடனேயே ஆடுங்களை வந்து அந்த புல்லை வந்து மேய ஆரம்பிச்சிரு. அது மேய்ஞ்சுதுன்னா அதில் ஒரு குட்டியான ஒரு பாக்டீரியா இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது நான் சொல்லிங்க, கால்நடை மருத்துவர் சொன்னது. அது அப்படி அவங்க வந்து அந்த அந்த ஆடு வந்து அது மேய்ஞ்சுதுன்னா கண்டிப்பாக அது வந்து குடல்ல தான் போய் எஃபெக்ட் ஆகுங்களாமா. ஆட்டோட வயிற்றோட குடல்ல போய் அது எஃபெக்ட் ஆகுங்களாமாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வயிறு பார்த்திங்கன்னா அப்படியே நான் சொன்ன மாதிரி பலூன் கணக்காக அப்படியே உப்பி போயிருமுங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே ஆடு உளுந்து ஃபிக்ஸு மாதிரி கை காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெட்டு வெடுக்குன்னு இழுக்க ஆரம்பிச்சு போடுங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கண்ணா மூடி மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அப்படியே தெக்கையும் மடக்கையும் சுற்றிக்கிட்டே இருக்குமுங்க. அது அந்த ஆடுக்கு மூச்சு விடுற ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாயில் அப்படியே நுர தள்ளிருங்க. இது பண்ணி அந்த அந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆகி அந்த 1 மணி நேரத்துலேயே ஆடு வந்து இழப்பதற்கு, அதாவது இறந்து போகிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குதுன்னு மருத்துவர் சொன்னாருங்க. நாங்கள் கூட்டிகிட்டு வந்தப்போ அவங்க அப்படி சொன்னது. அதனால தான் காத்தால நேரத்தில் கொண்டு போய் பனி பேஞ்சிருக்கு அந்த நேரம் பார்த்து கொண்டு போய் கட்டக்கூடாதுங்க ஆட்டை. ஒரு 10 மணிக்கு மேலே கூட கொண்டு போய் கட்டுங்க. ஏன் நான் இதை திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேங்கன்னா, ஏன்னா நம்ம சேனலை பார்த்து போட்டுங்க நெம்ப பேர் இப்போ வந்து நிறைய ஆடு புதுசாக வாங்கி வளர்த்திட்டும் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க புதுசாக வாங்கி வளர்த்தும் போது நமக்கு என்னெல்லாம் அனுபவம் இருக்குதோ அதை வந்து நம்ம சொல்லித்தான் ஆகணும் இல்லைங்களா? நாம் பாட்டுக்கு ஆடு வாங்குங்க வளர்த்துங்கன்னு சொல்லி போட்டோம். ஆனால் அதுக்கு அது வந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. வரும்போது நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறக்காக நான் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்க கூட பகிர்ந்துக்கிறேனுங்க. அதனால தான் நான் சொல்கிறேனுங்க, குளிர்காலங்கும் போது ஆட்டுங்களை, அது முக்கியமாக வெள்ளாட்டுங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயம் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி சளியும் கவனமாக பிடிக்காம பார்த்துக்கணும்.
ஒருவேளை சளி பிடிச்சிட்டா அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறத புதுசாக யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் போய் பாருங்கள். நான் ஏற்கனவே ஆட்டுக்கு சளி, இருமல், குடல் புழு நீக்கம் இதெல்லாம் எப்படியெல்லாம் செய்யணும்னு ஒவ்வொன்றும் தெள்ள தெளிவாக நம்ம அனுபவத்தை உங்க கூட பகிர்ந்துருக்கிறேனுங்க. அப்புறம் இன்னும் 2 சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, ஆடு வந்து குட்டியும் சரி ஆடும் சரி சரியாக தண்ணியே குடிக்க மாட்டேங்குது கண்ணு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாங்களும் தண்ணி எதோ கலக்கிலாம் வைக்கிறோம் அப்படின்னா. நான் இன்னொன்று முக்கியமாக சொல்லிடுறேனுங்க, இந்த 3 மாதத்துக்கு கண்டிப்பாக ஆடு அதிகமாக தண்ணி குடிக்காதுங்க. ஒருவேளை நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து பொழுதோட நேரமோ இல்லை நல்லா வெயில் நேரமோ வேணால் குடிக்குமே தவிர, அது அதிகமாக வழக்கத்துக்கு மாறாக அளவாக தான் குடிக்குமே தவிர, மற்றபடி நீங்கள் முன்னே எப்படி வச்சுருப்பீங்க வெயில் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அரை பக்கெட் தண்ணி குடிச்சிட்டு கிடக்கு. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக எடுக்காதுங்க. அதுக்காக நீங்கள் பயந்துக்கலாம் வேண்டாம். ஏன்னா இது பனிக்காலங்காட்டி அதுங்களுக்கு இப்போ எப்படி நமக்கு குளிர் காலத்தில் தண்ணி தான் அதிகமாக எடுக்காதுங்களோ அந்த மாதிரி தானுங்க. கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆடும் மாடும் மனுஷன் எல்லாம் ஒரே மாதிரி தானுங்க. அதனால் வந்து நமக்கு உள்ள சில சிம்டம்ஸ் எல்லாம் ஆட்டுங்களுக்கும் மாட்டுங்களுக்கும் இருக்குதுங்க. அதனால் தண்ணி குடிக்கலின்னு சொல்லி யாரும் व्यசனப்பட வேண்டாமுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்காக தொடர்ந்து தண்ணி குடிக்காமல் இருந்தால் தான் நம்ம அது என்னன்னு பார்க்கணுமே தவிர, வழக்கத்தை அதை காத்தாலெல்லாம் வச்சா தண்ணி கண்டிப்பாக குடிக்காது. நான் சொன்ன மாதிரி மத்தியானம் உச்ச நேரத்தில் போய் வெயில் நேரத்தில் இது வச்சு பாருங்க, அது அளவாக தான் குடிக்கி. பொழுதோட நேரம் ஏதோ மேய்ஞ்சிட்டு இது போயிட்டு வந்துருந்துன்னா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தால் வேணால் கொஞ்சமாக நாக்கு வறண்டா வேணால் கொஞ்சம் எடுத்துக்குமே தவிர, மற்றபடி சித்திரை மாதம் வெயில் காலத்தில் எடுக்கிற தண்ணி வந்து இப்போ குடிக்காதுங்க. அதே மாதிரி SSMன்னு சொல்லி போட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க, அவர் வந்து அவங்க வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்களாமாங்க. அவங்களுக்கு வந்து ஆட்டுக்குட்டி வந்து கழுசல் அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது 3 மாதத்தில் கழுசல் ஏற்பட்டு நிறைய இறந்து போயிடுது அப்படிங்கிறாங்க. நம்ம சேனலில் வந்து ஆட்டுக்குட்டி கழுசல் ஏற்பட்டால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறோமுங்க. கண்டிப்பாக பிளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க, பாருங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஆடு வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மனிக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அதை கூட நான் பகிர்ந்துக்கிறேனுங்க. சரிங்களா? ஏனுங்க வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயமுங்க, அட புதுசாக யாராவது வில்லேஜ் அம்மனி சேனலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. என்னங்க நான் சொல்கிறது? அப்புறங்க ஹைப்புன்னு ஒன்று கொடுத்துக்கிறாங்க, சத்த அதையும் கொஞ்சம் கொடுத்து போட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படணும். வரட்டுங்களா? அட நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க.